பண்டைய தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு பாரம்பரிய அரிசி வகையில் ஒன்றுங்க இந்த காட்டு யானை அரிசி. இந்த அரிசியோட பெனிஃபிட்டு, நன்மைகளும் இது எப்படி சமைக்க போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து நைட்டே ஊற வச்சுருக்கேங்க. இது வந்து ஆல்ரெடி ஊற வச்ச அரிசிங்க. இதை நல்லா தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து கொர கொரன்னு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் குக்கரில் பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க, இல்லை இந்த மாதிரி பாத்திரத்தில் பண்ணுறதுனால பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்க போகிறோம். இதோட பலன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சர்க்கரை நோயை வந்து கட்டுக்குள் வச்சுருக்குங்க. சர்க்கரையோட அளவை வந்து கரெக்டாக வச்சுருக்கும். ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புற்றுநோய் செல்களை வந்து தாக்கி அழிக்கக்கூடியது, புற்றுநோய் வராமல் நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடியதுங்க. இதில் நிறைய வந்து புரதச்சத்து இருக்குதுங்க, நார்ச்சத்து இருக்குது. இது வந்து இது சாப்பிட்றதுனால யானையோட பலன் பலம் வந்து நமக்கு கிடைக்குங்க. எலும்புகள் வந்து வலுவாக இருக்கும். அதனால தான் இதுக்கு வந்து காட்டு யானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பயிர் பார்த்தீங்க அப்படின்னா மழைக்காலங்களில் மழை நீரை நம்பி மானாவாரியாக வரும். ரெண்டாவது இது ஏன் காட்டு யானம்னு அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட நெல் வந்து ரொம்ப உயரமாக வரும். யானையே வந்து அந்த பயிருக்குள்ளே போனாலும் தெரியாது. அந்தளவுக்கு எட்டு அடி வரைக்கும் இது உயரமாக வளரக்கூடியது. அதனால தான் வந்து இதுக்கு வந்து காட்டு யானைன்னு பேர் வந்திருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குது. மற்ற அரிசிகளை விட இதில் வந்து அவ்வளோ வந்து நிறைய பலன் இருக்குது. நம்ம உடம்புக்கு வந்து தேவையான அத்தனை சத்துக்களும் இதுலேருந்து நமக்கு கிடைக்குதுங்க. இது வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறதுனால நம்ம வந்து உடம்பு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து நம்மளை பாதுகாக்குதுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் பெரியவங்கலேருந்து குழந்தைங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். கஞ்சியாகவும் வச்சு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி, தோசை, பணியாரம் இந்த மாதிரி மாவு மாதிரியும் அரைச்சி சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து இந்த கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் குக்கரில் விசில் விடுறீங்கனாலும் ஒரு நாலஞ்சு விசில் விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் க கெட்டியாக தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்க்காமையும் நம்ம சாப்பிட்லாம். தயிர் சேர்க்கையில் கொஞ்சம் நமக்கு இது கஞ்சி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தயிர் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து உங்களுக்கு தேவையான காய்கறி பொரியல் மாதிரி பண்ணி கூட நீங்கள் இதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த கஞ்சி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு காரத்துக்கு உங்களுக்கு